ஏன் பாப்பா, நான் காலையில் எழுந்திரிச்சு ஆடு மாடுகளையெல்லாம் போய் மே மேய்ச்சிட்டு அதுகளுக்கு புல் போட்டு, கம்முனு இருங்க எல்லோரும், கொஞ்சம் அமைதியாக இருங்க.
ஆ? ம்.
புல் போட்டு நான் பன்னெண்டு மணி ஆயிடுச்சு, ரெடி பண்ணியிருப்பாங்க. நாம் அந்த வீட்டில் பன்னெண்டு மணிக்கே சாமி கும்பிட்டுருமா.
ம்.
அப்புறம் என்னடா பண்ணியிருப்பாங்களா புள்ள ஒன்றும் பண்ண காணோம் அப்படின்ட்டு ஒடியாந்து பார்க்குறேன். இன்னும் என்ன பண்ணிகிட்ருக்கிறீங்க?
அங்க கும்பிட்டா நம்ம ஆறு மணிலேருந்து நான் சமையல் செய்வேன். இங்க இப்போ எட்டு மணி வந்ததே எட்டரைக்கு வந்தோடனே இப்போ சாம்பார் வச்சாச்சு, ரசம் வச்சாச்சு, மூணு பொரியல் செஞ்சாச்சு, வடை இப்போ சுட்டு முடிச்சாச்சு, முடிக்கிற ஸ்டேஜில் இருக்குது.
ஆ சப்ப வடை சாமிக்கு சுட்டிங்களா?
அதை எடுத்து வச்சிருக்கு. சுண்டல் தாளிச்சாச்சு, சாமிக்கு சுண்டல் வேக வச்சாச்சு.
ஆ ஆ
இந்த அடுப்புல எத்தனை செய்யாது, மெதுவாக எரிஞ்சிட்டு இருக்குது.
ஆ மெதுவாக எரிஞ்சிட்டு இருக்குது. ஆமாம், செவந்தி கட்டிட்டீங்களா இல்லையா?
காயத்ரி கட்டியாச்சு,
சூப்பராக இருக்க மாட்டிருக்குது. சரி, எல்லாம் தோரணம் கட்டி ரெடி பண்ண மா மாவிளையெல்லாம் கோர்த்துட்டீங்களா?
எல்லாம் கோர்த்தாச்சு, எல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
ஆ
பாயாசம் மட்டும் வைக்க முடியாத இருக்குது, லேட் ஆயிரும் மட்டும்.
சரி, பரவாயில்ல, கும்பிட்டுக்கலாம்.
அதான் சாமி கும்பிட்டு சாயந்தரமாக்கி பாயாசம் வச்சு.
நாங்கள் பன்னெண்டரை மணிக்கு எப்பவுமே கும்பிட்டுருவோம் அந்த வீட்டில் இருக்கும்போது.
ஆமா,
சரின்ட்டு நான் அவதியே ஒடியாருன்னு
இன்னும் சாமிக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வைக்கல, அதை எடுத்து வைக்கணும்.
ஒடியாருனுங்க நண்பர்களே. இது இங்கே வந்து பார்த்தோங்கன்னா இன்னும் இன்னுமே ஒன்றும் பண்ணலைங்க.
எல்லாம் பண்ணியாச்சுமா, ஒண்ணும் பண்ணல ஒண்ணும் பண்ணலீங்க. அது
சரி, இன்னும் பூசைக்கு ரெடி ஆகலைங்கிறக்கு ஒரு வாய் தவறி சொன்னால் உடனே அப்படின்றவியா?
நாங்களே அவசர அவசரமா பறந்து கட்டி செஞ்சுட்டு இருக்கிறோம். அடுப்பு வேற ரொம்ப ஸ்லோவா எரியுதுங்க ஃப்ரெண்ட்ஸ், அதனால அது வேற ரொம்ப இதா இருக்குது.
ஆமாங்க, இது வேறு அடுப்புங்க. இந்த அடுப்பு வந்து காப்பி வைக்கிறக்கே ரொம்ப லேட்டாகுது. சரி, நான் காலையிலேருந்து விரதம் இருக்கிறேன்.
அதனால
என்ன பண்ணீங்க? காப்பியும் வச்சு கொடுக்கல, இன்னும் ஒன்றுமே வச்சு கொடுக்கல எனக்கு.
காப்பி பால் இருக்குது, பூத்தூள் மட்டும் போய் வாங்கிட்டு வரணும்.
என்கிட்ட சொல்லியிருந்தா நான் வரும்போது கடையில் நிறுத்தி வாங்கிட்டு வந்திருப்பேன். நானாக கிறுகிறுன்னு வந்திருக்கிறப்போ
நான் காலையிலேருந்து உனக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்கேன், இங்கே போகல, நீ சொல்லியிருந்தா சொல்லியிருந்தான்னு இருக்குது.
நான் வேலை ஒவ்வொன்றா ஓடி ஓடி செஞ்சுட்டு இருந்தேன். நான் போனை கூட பார்க்கவே இல்லை. சரி, ரெடியா நான் போகணுமே நான் போகணுமே.
யாரோ ஒருத்தர் வண்டி ஓட்டிட்டு உனக்கு ஆத்தாவே இல்லை யாரோ ஒருத்தர்.
ஆதி வாய் மூடு.
அது எச்ச ஆரம்பிச்சு ஏன் அது அப்புறம் திருப்பி அப்படியே சொல்லிடுற போல.
சரி, என்ன துணி போட்டியே ரெடி ஆகிட்டியே, என்ன my my மைன்னு கத்திட்டு இருக்கிற?
அது துணி போடுறதா அழுது.
ஆயாக்கிட்ட இப்போல்லாம் சரியாகவே வரமாட்டேங்கிறேன். நான் ஆயா கூப்பிட்றேன்ல, கா காலையிலேருந்து வந்து ஆயாக்கிட்ட கூ வ வரவே மாட்டேங்கிறப்பெல்லாம் முறைச்சி முறைச்சி பார்த்துட்டு இருக்கிற.
வாயில கூடாது.
ஏன் புத்தி மாறி போய் இப்போ திரியிற இப்போ?
ஆயா பேசுறாங்க. வருவாங்க ஆயான்னு சொல்லு.
ஆ ஆயா வந்து நான் கெஞ்சி கெஞ்சின்னு வாய் வலிக்கு கூப்பிட்டுருக்கிறேன், என்னை கண்டுக்கிறதே இல்லை, எங்கேயும் பாட்டுருக்கிறேன், நீ ஏன் வர மாட்டேங்கிற மிந்தியாட்டம்?
ஆயான்னு சொல்லு.
ஆ
ஆயா ஆயா கூப்பிடுறாங்க பாரு, ஆயா.
இங்கே வா, இங்கே வா, நான் கூப்பிட்றேன்ல
அங்க வேற ஆயா கூப்பிடுறாங்க பாரு உன்னைய.
என்கிட்ட. சரி சரி, பசிக்குது என்னமா காயத்ரி?
அந்த மூடி வாங்கிட்டு வரணுங்களாமா? நான் அந்த மூடி வாங்கிட்டேனுங்களாமா.
பசிக்குது என்னமோ?
அது வாயில வச்சான்ட்டு வாங்கிட்டேங்க.
ஏஹ, கொசுவர்த்தி மூடியெல்லாம் வச்சுன்னா பெரிய தடி கொண்டு வந்து விழு வெளுத்து விட்டுருவேன்.
அப்படியா?
சரி, உனையில் உனையில் அம்மாவை அம்மா உனக்கு மூடி கொடுக்கலைங்கிறாங்களோ?
என்ன
காயத்ரி அம்மாவை ரெண்டு வெளுத்து விட்டுட்டா?
என்ன எடுத்துடுறாங்களாமா?
அம்மாவை ரெண்டு வெளுத்து விட்டுட்டா? வெளுத்துட்டு என்ன பண்ணிட்டு? சரி சரி வா.